நிலா, ஏய் நிலா,
ம் சொல்லு மாமா.
என்ன பாருடி, எதுக்கு இப்போ திரும்பி நிக்கிற?
இல்லை, நான் இப்படியே நிற்கிறேன்.
ஏய், இவ்வளோ நேரம் இப்படி என்னை கட்டிக்கிட்டு நின்ன, இப்போ என்னடி அந்த பக்கமா திரும்பி நிக்கிற? என்னை பாரு.
ம் போ மாமா, அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேன்.
இப்போ நீ திரும்பல, அப்புறம் நான் மறுபடியும் தப்பு பண்ணிடுவேன்.
சின்ன சின்ன செல்ல குருவம் சீனி சிரிப்பும் என்னை சீரழிக்குதே. விறு விறுவென வளரும் பழம் என்ற நிறத்தங்களை வெளுத்தே. உன்னை கரம் பற்றி இழுத்து படம் உடைத்து அதை சொல்லிட சொல்லுதே. வெட்கம் ஈடு பக்கம் மீசை முளைத்து என்னை குத்தி குத்தியே கொள்ளுதே.
ம் என்ன
ஒன்றும் இல்லை.
சும்மா சொல்லக்கூடாதுடி, சூப்பரா இருந்துச்சு. அது என்னமோ நீயா வந்து எனக்கு கொடுத்தா அது ஒரு கிக்கா இருக்கு பாத்துக்க. என்னைய நானே மறந்துட்டேன். நீ கொடுக்குற அந்த முத்தத்துல நான் அப்படியே சொற்கோலகத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்டி. அப்படி ஒரு இன்பம் அந்த இதழ்ல ஏதோ இருக்குடி, அது அப்படியே என்னை மயக்கிறது.
போ மாமா.
ஏய், இப்படி சினுங்காதடி, அப்புறம் இன்னைக்கு முழுக்க உன்கிட்ட தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆமா, என்னாச்சுடி உனக்கு? அப்படி வந்து என்னை கட்டிக்கிட்ட? ம் திடீர்னு மாமா மேல என்ன ஆசை?
போங்க, எல்லாம் உங்களால தான் உங்களால தான் நான் இப்படிலாம் மாறிட்டேன்.
என்னாலயா? நான் என்னடி ஒண்ணு பண்ண?
என்ன பண்ணலன்னு கேளுங்க. ஒரு மனுஷனுக்கு ரொமான்ஸ் வர்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. ஆனால் உங்களுக்கு எனி டைமும் எப்படி தான் அந்த ரொமான்ஸ் வருதுன்னே தெரியல. அப்பெல்லாம் என்கிட்ட பேசிட்டு போகும்போது தான் ஏதாச்சும் கொடுத்துட்டு போடின்னு கேட்பீங்க. ஆனால் இப்போ என்னை பார்த்த உடனே இந்த மாதிரிலாம் பண்ணிடுறீங்க. நான் என்னதான் பண்ணுறது சொல்லுங்க? எல்லாத்தையும் நீங்கள் தான் எனக்கு பழக்கி கொடுக்குறீங்க. அதனால தான் நானும் இப்படியே மாறிட்டேன்.
அடியே, உன் மேல ஒவ்வொரு நாளும் காதல் அதிகமாகிக்கிட்டே போகுதுடி. அதான் என் காதல எனக்கு பிடிச்ச மாதிரி உன்கிட்ட வெளிக்காட்டுறேன். இதுல என்னடி இருக்கு?
அதுக்கு இப்படிதான் வெளிக்காட்டுறதா? இப்பெல்லாம் நீங்க பாக்குற பார்வையில இருந்து நீங்க பேசுற பேச்சு முதல்ல அப்படித்தான் இருக்கு. இப்ப கூட எப்படிலாம் பேசுறீங்க? நீங்க இந்த மாதிரிலாம் பேசினா எனக்கும் அப்படித்தானே தோணும். அப்புறம் உங்க பார்வை, உங்க பார்வை வர வர சரியே இல்லை. நீங்க என்ன மோசமா பாக்குறீங்க. இப்படி பார்த்தா எந்த பொண்ணுக்கு தான் இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு தோணாது.
நான் எப்படி பாக்குறேன்? நான் நல்லா தானே பாக்குறேன்.
நல்லா பாக்குறீங்களா? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நீங்க என்ன பார்க்கும்போது எப்படி பாக்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது?
ஏய், நான் அப்படிலாம் ஒன்றும் பார்க்கல. நீ நம்பலன்னா சொல்லு, நான் தான் என் மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
பொய் சொல்லாதீங்க. எங்க உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பாப்போம். மாமா என்ன பண்ற?
நீ தானடி உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுன்னு சொன்ன. என் மனசு இங்க தானே இருக்கு. அப்போ என் மனசு தொட்டு தானே நான் சொல்ல முடியும்.
போங்க, இப்படி பேசி பேசி தான் என்னை இப்படி மாத்தி வச்சிருக்கீங்க. உங்களால இப்ப நான் ரொம்ப கெட்ட பொண்ணு ஆயிட்டேன்.
ஏ, அப்படிலாம் சொல்லாதடி. மத்தவங்க என்ன நினைச்சா என்னடி? எனக்கு என் பொண்டாட்டி இப்படி இருந்தா தாண்டி பிடிக்கும். நீ இப்படியே இருடி, இப்படி இருந்தாதான் இந்த மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ என் பொண்டாட்டி எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா போதும்டி. யாரு என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என் பொண்டாட்டி இப்படி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
அதுக்கு எப்போதுமா?
எப்போதும் தாண்டி, எப்போதும் நீ என் பொண்டாட்டி தானே, அப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி தானே நீ இருக்கணும்.
எப்போதும் இப்படியே இருந்தா சீக்கிரத்துல எல்லாம் அலுத்து போயிடும். அதுக்கப்புறம் என் மேல உள்ள காதலும் குறைஞ்சிரும். அதனால எப்பவாச்சும் ஒரு தடவை போதும், இனிமேல் எப்போதும் கிடையாது.
ஐயே, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா மவளை வாயை உடைச்சிருவோம் பத்துக்க. இந்த பாருடி, என் வாழ்க்கையில என் மரணம் வரைக்கும் நீ அழுத்து போக மாட்டடி. உன் மேல உள்ள காதலு ஒரு துளி கூட குறையாது. இப்போ எப்படி உன்னை கட்டிக்கிட்டு உன் கூட இவ்வளவு நெருக்கமா என் காதலை உனக்கு கொடுக்குறேனோ, கடைசி வரைக்கும் இப்படியே தான் இந்த வீரா உன்கிட்ட என் காதலை காமிச்சுக்கிட்டே இருப்பான். நீ நூறு பிள்ளை பெத்தாலும் சரி, உனக்கு நூறு வயசு ஆனாலும் சரி, உன் மேல உள்ள அந்த காதல் எப்போதுமே எனக்கு குறையாது. இப்படியே தான் இருக்கும். புரியுதா? என்னைக்கும் அப்படி பேசிடாதடி. நான் இப்போ ஒரு வார்த்தை சொல்றேன், உன் மேல எனக்கு எப்போ காதல் குறையுதோ அப்போ இந்த உலகத்துல நான் இருக்க மாட்டேன்டி. என் உடம்புல உசுறு இருக்காது.
ஐயோ மாமா, அப்படி மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிடாத மாமா. நம்ம வாழ்க்கையில எப்படி இப்படி கட்டிக்கிட்டே சந்தோஷமா வாழ்றோமோ இதே மாதிரிதான் நம்ம மரணத்திலையும் நம்ம ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டே நம்மளோட உயிர் போயிடணும். என்னால உன்னை விட்டு இங்க மட்டும் இல்லை எங்கேயுமே இருக்க முடியாது. ஒருவேளை உனக்கு முன்னாடி நான் இறந்து போயிட்டாலும் நீ சீக்கிரமா என்னை தேடி வந்துரு. நீ என்னை விட்டு போனாலும் நான் உடனே உன்னை தேடி வந்துருவேன். நீ இல்லாம என்னால இனிமேல் ஒரு நிமிஷம் கூட தனியா இருக்க முடியாது மாமா.
நீ இல்லாம நான் மட்டும் எப்படி இருப்பேன்? இந்த பரடி நிலா, எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மாவோட தாய் பாசத்துக்காக நான் நிறைய ஏங்கி இருக்கேன். இப்ப என் கூட இருக்கிறாங்களே, அவங்க எனக்கு எந்த குறையும் வைக்கல. அவங்க பெத்த பிள்ளையோட மேலாதான் என்ன பாத்துக்கிறாங்க. இருந்தாலும் என் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்டி.
எங்க அம்மா என் கூட இருக்கும்போது நைட்டு நேரம் அவங்களோட புடவை என் கையில சுத்திக்கிட்டு அவங்கள கட்டி அணைச்சிக்கிட்டு தான் தூங்குவேன். என்னதான் நான் பெரிய பையனா இருந்தாலும் எங்க அம்மா நான் தூங்குற வரைக்கும் என் கூடயே தான் இருப்பாங்க, என்னை விட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க இல்லாம நான் தூங்க மாட்டேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால நான் தூங்குற வரைக்கும் என் கூட முழிச்சே இருப்பாங்க. நான் வெளியூருக்கு போனாலும் எங்க அம்மாவோட புடவையை எடுத்துட்டு போயிருவேன். என்னதான் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அப்படி ஒரு பெட்டில் படுத்து ஏசி ரூம்ல தூங்கினாலும் எங்க அம்மாவோட புடவையை அணைச்சு தூங்கினாதான் எனக்கு தூக்கம் வரும். ஆனா எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நான் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு. நைட்டு நேரத்துல அவங்கள நினைச்சுக்கிட்டே அவங்க புடவையை கட்டி அணைச்சு தான் தூங்குறேன். ஆனா அந்த பழைய தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன்னா அவங்களோட பரிசம் எனக்குள்ளே இருக்குடி. அதே நேரம் நான் உன்னை பார்க்குற நேரம்லாம் எனக்கு எங்க அம்மாவை மிஸ் பண்ண மாதிரியே எனக்கு தோணலை. நீ புடவை கட்டிட்டு வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை இருக்கும், எங்க அம்மாவை எப்படி அதே மாதிரி கட்டி அணைச்சு அவங்க புடவையை கையில சுத்திக்கிட்டு தூங்கணும், அதே மாதிரி ஒரு நாளாச்சு உன் புடவையை கையில சுத்திக்கிட்டு உன்னை கட்டி அணைச்சு தூங்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கும்டி. நீ புடவை கட்டிட்டு என் பக்கத்துல வந்து நிற்கும் போது என்னால தள்ளியே நிக்க முடியாது. உன்னை பக்கத்துல அணைச்சு வச்சுக்கணும்னு தோணிக்கிட்டே இருக்கும்டி. இந்த பரிசு எனக்கு எப்போதும் வேணும். எங்க அம்மாவை பிரிஞ்சு என்னால ஏதோ இருக்க முடிஞ்சது, ஆனா இப்போ உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது. நான் உயிர் வாழ்ற வரைக்கும் உன் கூட உன்னோட பரிசத்துல நான் வாழ்ந்துருவேன். ஆனா நீ இல்லைன்னா இந்த பூமியில என்னால வாழ முடியாது. இங்கேயும் சரி எங்கேயும் சரி என்னால நீ இல்லாம வாழ முடியாதுடி. எனக்கு நீ வேணும். உன்னோட பரிசமும் அந்த காதலும் அன்பும் எனக்கு வேணும். எங்க போனாலும் நீ என் கூடயே வந்துடுடி. நான் உன்னை எனக்குள்ளேயே வச்சுக்கிறேன்.
பெண்ணே அறியாத பிள்ளைதானே, தாய் போய் என்னை நீ தாங்கவா? ஒன்றோடு ஒன்றாய் கலக்க இந்த உயிரே காதோரம் காதல் உரைக்க.
என் அத்தை என் மாமா மேல எவ்வளோ பாசம் காட்டி வளர்த்துருக்காங்கன்னு இப்ப புரியுது. அத்தை, நீங்க எப்படி என் மாமாவை பார்த்துக்கிட்டீங்களோ அதே மாதிரியே நான் என் மாமாவை பார்த்துப்பேன். என் மாமா இனிமேல் எப்போதுமே எதையும் நினைச்சு கவலையும் படக்கூடாது, ஏக்கமும் படக்கூடாது. என் மாமாவை நான் குழந்தை மாதிரி பார்த்துப்பேன். நீங்க இருக்க வேண்டிய இடத்துல நான் இருந்து என் மாமாவை நான் பார்த்துப்பேன். இனிமேல் என் மாமா எதுக்காகவும் அழக்கூடாது, எதையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது.
எதுக்குடி அழுகுற? நான் என்னோட கஷ்டத்தை சொல்லி உன்னை அழ வச்சுட்டேனா? சாரிடி நிலா.
சேச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. இந்த பாரு மாமா, நீ எப்போதுமே இனிமேல் கலங்கக்கூடாது, சரியா? உனக்கு நான் இருக்க மாமா. உன்னை அத்தை எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரியே நானும் உன்னை பார்த்துக்கிறேன். அத்தை எப்படி அவங்களோட பாசத்தையும் அரவணைப்பையும் உனக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி நானும் என்னோட பாசத்தையும் அரவணைப்பையும் உனக்கு கொடுப்பேன், சரியா மாமா?
இனிமேல் உனக்கு நைட்டு தூக்கம் வராம இருந்துச்சுன்னா உடனே என்னை தேடி வந்துருன்னா மாமா. நான் எப்போதும் இதே மாதிரி தான் புடவை கட்டிக்கிட்டு இருப்பேன். நீ எப்படி அத்தை பக்கத்துல அத்தையோட புடவைய கையில அணைச்சிக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்குனியோ அதே மாதிரி நீயும் என் புடவைய கையில அணைச்சி கட்டி பிடிச்சி தூங்கு. நான் உன்னை தூங்க வைக்கிறேன்னா மாமா.
என் பாசக்கார பொண்டாட்டி. இந்த பாருடி, எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வரும்போதெல்லாம் நான் எங்க இருந்தாலும் உடனே உன்னை தேடி வந்துருவேன். உன்னை வந்து பார்த்தேன்னா எங்க அம்மா மிஸ் பண்ண மாதிரியே எனக்கு தோணாதுடி. நான் ஏதாச்சும் பிரச்சனையில இருந்தாலும் என் மனசு ஏதாச்சும் கவலையில இருந்தாலும் நீ எப்படி டக்குன்னு கண்டுபிடிச்சிட. இதே மாதிரி தாண்டி எங்க அம்மாவும். நான் வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தேன்னா என் முகத்தை பார்த்து எங்க அம்மா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. நான் ஏதாச்சும் சோகமா இருந்தேன்னா உடனே எங்க அம்மா பக்கத்துல வந்து என் தலையை கோரி கொடுத்து, டே வீரா எதுக்குடா கவலையா இருக்கா, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த நிமிஷமே என் மனசுல இருந்த கவலை எல்லாம் ஒரு துளி கூட இல்லாம தொலைஞ்சு போயிடும். அதே மாதிரிதான் நீயும். எனக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னா நான் உடனே ஒடியாந்து வந்து உன் மடியில படுத்துப்பேன். உடனே நீ என் தலையை கோதி, மாமா எதுக்கு கவலைப்படுற, அதான் நான் கூட இருக்கணும்லன்னு ஒரு வார்த்தை சொல்லுவேன். அப்படி சொல்ற போலாம் எங்க அம்மா என் கூடயே இருந்து என்னோட கவலைக்கு ஆறுதலா இருக்காங்கன்னு நான் நினைச்சுப்பேன்டி. அதனாலதான் நீ எங்க இருந்தாலும் உடனே தேடி உன்னை ஓடி வந்து பார்த்துடுறேன். எங்க அம்மா கூட தான் என்னால கடைசி வரைக்கும் இருக்க முடியல. ஆனா என் பொண்டாட்டி கூடயாச்சு என் மரணம் வரைக்கும் நான் கூடயே இருக்கணும். நீ எப்போதும் எனக்கு ஆறுதலாவும் துணையாவும் அன்பாவும் இருக்கணும். அது போதுண்டி. நீ சொன்ன மாதிரியே எனக்கு தூக்கம் வரலன்னா உடனே நான் உன்னை தேடி வந்துடுறேன். சரியா? என் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கிடுறேன்.
நீ எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் மாமா. அதான் எனக்கு பிடிக்கும். எப்போதும் உன் முகத்துல நான் எப்போதும் சந்தோஷத்தையும் சிரிப்பையும் மட்டும்தான் பார்க்கணும். இனி ஒரு துளி கூட சோகத்தை பார்க்க கூடாது, சரியா?
சரிடி என் பொண்டாட்டி, நான் சோகமா கவலையா இருந்தாதான் நீ உடனே என் கவலையெல்லாம் போக்குறதுக்கு மருந்து கொடுத்துறியே. அப்புறம் ஏண்டி நான் கவலையா இருக்க போறேன்?
ஐயோ போ மாமா.
எங்கடி போவ? உண்மையிலேயே இந்த மருந்து சூப்பரா இருக்கு பாத்துக்க. இதுக்காகவே நான் டெய்லியும் கவலைப்படலாம்னு நினைக்கிறேன்.
கவலையா இருந்தா மட்டும் இந்த மருந்து கிடைக்கும்னு இல்லை, நீ சந்தோஷமா இருந்தாலும் கிடைக்கும். அப்புறம் போ மாமா,
அடியே என் பொண்டாட்டி என்ன சொன்ன? இன்னொருக்க சொல்லு.
போ மாமா, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்லுடி, நீ இந்த மாதிரிலாம் என்கிட்ட சொன்னதே கிடையாது. எனக்கு கேட்கணும் போல இருக்கு, சொல்லுடி.
முடியாது, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
பாருடி, நீ சொல்லல அப்புறம் நான் சொல்ல வச்சிருவேன் பாத்துக்க.
நான் சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால நான் சொல்ல மாட்டேன்.
அப்போ என் பொண்டாட்டிக்கு என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படித்தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியும். என் மாமா பத்தி எனக்கு தெரியாம எப்படி இருக்கும்?
அது அப்படியே என்னை பத்தி சொல்ல வேண்டியதானடி. எதுக்குடி திரும்பி நிக்கிற? உன்கிட்ட அன்னைக்கே சொன்னேனே, நீ என்ன பண்ணாலும் எனக்கு தெரியற மாதிரியே பண்ணணும், அதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி. அப்புறம் என்னடி, என்ன பாருடி?
ஆமாம் பார்க்குறாங்க. சும்மா உங்களை பார்த்தாலே நீங்கள் ஏட உடமா ஏதாச்சும் பண்ணிடுவீங்க. இப்போ உங்கள் கூட நானும் சேர்ந்துட்டேன். இப்போ நான் உங்கள் கண்ணை பார்க்க, நீங்கள் ஒரு மாதிரி என்னை பார்க்க தேவையில்லாத விஷயம்லாம் பண்ண தோணும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆஹா, எனக்கு இப்பவே வேணும். இந்த பாருடி, நீ என்கிட்ட சொல்ல வந்தத என் முகத்தை பார்த்து என் கண்ணை பார்த்துக்கிட்டே என்கிட்ட சொல்ற. அப்படி இல்லைன்னு நினைச்சுக்கயேன், நீ மனசுல நினைச்சத உன் வீரா இப்போ பண்ணிடுவான். இப்படி நீ வாயை விட்டு சொல்றியா, இல்லை நான் செயல்ல இறங்கட்டுமா?
ஆஹா, அதெல்லாம் இப்போ கிடையாது. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நீ இப்படி பேசிக்கிட்டு இருந்தா நான் போயிடுவேன் வீட்டுக்கு.
எப்படி போவ? இந்த பாருடி, நான் ஒன்னு நினைச்சேன்னா அதை செஞ்சு முடிக்காம உன்னை விட மாட்டேன்னு உனக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நீ இவ்வளவு வீம்பு பிடிச்ச அதுக்கப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் தான் சொல்றேனே, நீ ஏன் என் கண்ணை பார்த்து எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். இல்லை அப்புறம் உனக்கு தான் சேதாரம் அதிகமா போயிடும், பார்த்துக்க.
அது
என் கண்ணை பார்த்து நீ என்ன சொல்ல வந்தியோ அதை ஒன்ன விடாம ம் என்கிட்ட சொல்லணும். சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு.
அது
என்ன மச்சான் உள்ள போய் சிக்னல் கொடுக்குறேன்னா இவ்வளோ நேரம் ஆயிட்டு எந்த சிக்னலும் வந்த மாதிரி இல்லையே. என்ன இருக்கும் உள்ள? ஒரு வேளை அத்தை என்னமோ வீட்டுக்குள்ள இருக்காங்களோ, பேசிக்கிட்டு என்னமோ இருப்பானா? ஆனாலும் போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னமா பேசிக்கிட்டு இருக்கான். இங்க ரொம்ப நேரம் நிக்க வேற முடியலையே. போற வரலாம் ஒரு மாதிரியெல்லாம் பார்த்துட்டு போறான். இவ்வளவு தூரம் வந்தாச்சு, நம்ம ஆளை பார்க்காம திரும்பியும் போக முடியாது. இவன் வேற சத்தம் கட்டாம இருக்கானே. நம்ம இங்கேயே நிக்கிறதுக்கு பேசாம உள்ள போயிடுவோம். அதான் நம்ம மச்சான் இருக்கான்ல, அவன் சமாளிச்சுப்பான். இன்னைக்கு ஆளை பார்க்காம இந்த இடத்த விட்டு போக போறது இல்லை. முத்துப்பாண்டி வாடா, இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஆளை பார்த்துட்டே போயிடுவோம். அடங்கொப்பம் அவனே.
அடே விஷப்பூச்சி, இதுக்காகவாட என்கிட்ட அப்படிலாம் மூச்சு விடாம பேசி என்ன இங்க கூட்டிட்டு வந்த? எனக்கு காவலுக்கு இருக்கேன் எனக்கு காவலுக்கு இருக்கேன்னு சொல்லி கடைசியில உனக்கு என்ன காவலுக்கு இருக்க வச்சுட்டியேடா. உன் ஆளு கூட உன்னை சேர்த்து வைக்கிற வரைக்கும் என் ஆளை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு அப்படியே பலமா என்கிட்ட பேசிட்டு இங்க வந்து எப்படி அணைச்சு வச்சுக்கிட்டு நிக்கிறா. என் மனசாட்சி அப்பவே என்கிட்ட சொன்னிச்சு, அவனை நம்பி போவாத, மூஞ்சில சாணி அடிச்சு போடுவான்னு. அதே மாதிரி பண்ணிவிட்டானே. பச்சை புள்ள மாதிரி முகத்தை வச்சு லலலலலலலலலலன்னு என்கிட்ட பேசிவிட்டு கடைசியில எனக்கே ஆப்பு வச்சுட்டல. டேய், உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் இன்னைக்கு பாருடா. என் ஆளு கூட என்ன சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு உன் ஆளு கூட சேர்ந்து ரொமான்ஸா பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு உங்க ரெண்டு பத்தியும் பிரிச்சு விடல நான் முத்து பாண்டியே இல்லடா. உன் மவனே, நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, கொஞ்சமாச்சு திரும்பி என்ன பாக்குறானான்னு பாரு. அணைச்சுக்கிட்ட நிக்கிற மவனே, உன் காதல இன்னைக்கு நான் தீய வச்சு கொளுத்துறேன்டா.
மாமா,
என்ன சொல்லும்?
நான் வீட்டுக்கு போகட்டுமா?
ம், வேணாண்டி, இப்படியே மாமாவை கட்டி அணைச்சிக்கிட்டே நில்லுடி.
சரி மாமா, நீ ஏன் நினச்சிக்க.
யாருக்கு பச போட்டு ஒட்டுன மாதிரி தானே ஒட்டிக்கிட்டு இருக்கிய, இன்னுமா கட்டிக்கணும்? இல்ல, இத பாக்குறதுக்கு என் மனசுல தெம்பு இல்ல. இப்பவே இத பிரிச்சாதான் எனக்கு கொஞ்சமாச்சும் நிம்மதியா இருக்கணும். அடேய்
மாமா, யாரோ கூப்பிடுறாங்க.
நம்மள யாரடி கூப்பிட போறா? ரோட்ல எந்த பரதேசியாச்சும் நின்னு கத்திக்கிட்டு இருப்பான். நமக்கு எதுக்குடி, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். பரதேசியா? ஏன்டா சொல்ல மாட்டேன்? உன்னை நம்பி வந்தேன்ல, நான் பரதேசி தான்டா. அடே கொஞ்சம் என்ன திரும்பி பாருடா. மச்சான் வாடா வாடா. எப்படா மச்சான் வந்த? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? என்னடா இவ்வளவு தூரம் வந்திருக்க? மச்சான் இல்லடா, பரதேசி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னல அந்த பரதேசி. ஏண்டா நான் எப்போ எப்படி இங்க வந்தேன்னு உனக்கு தெரியவே தெரியாது. நீ என்னை இப்பதான் பாக்குற, அப்படித்தானடா? ஆமாண்டா மச்சான், உன்னை பார்த்துதான் ரொம்ப நாள் இருக்குமே. எப்போ கடைசியா பார்த்தோம்? நிலா வீட்டுல வச்சு பார்த்தது. அதுக்கு இப்ப தாண்டா நான் உன்னையே பாக்குறேன். ஆமாண்டா, இது நீ கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு பொண்ணோட வீடாச்சே, எங்க எதுக்குடா வந்த? டேய் மச்சான், இதெல்லாம் தப்பு. வீட்டுல பெரியவங்க சொல்றது கேட்டு நடந்துக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை பார்த்து பேசுறது பழகுறதெல்லாம் தப்பான விஷயம். இதெல்லாம் வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா உன் மேல வருத்தப்பட மாட்டாங்க. நீ எவ்வளவு நல்ல பையன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் நீ பண்ணக்கூடாதுடா மச்சான். என்ன மாதிரி பொறுப்பா இரு. என்ன டேய் டேய், எதுக்குடா இப்ப மூச்சு விடாம இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ இப்படி பேசினா எவனும் உனக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கறேன்னு சொன்னானா என்ன? அப்படி எவனாச்சும் சொல்லி நீ நடிச்சிருந்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்க அவனே. அந்த அவார்டு கொடுக்க வர்றவனை என் கையாலேயே நெரிச்சு கொன்றுவேண்டா. எதுக்குடா இப்படி மூச்சு விடாம பேசுற? நான் இங்க வந்தது உனக்கு தெரியாது? சொல்லுடா. பக்கத்துல ஃபிகர் இருக்குன்னு பேச்ச மாத்தியா பேசுற? சொல்லுடா, உனக்கு நான் அங்க வந்தது எப்படின்னு தெரியாது, அப்படித்தானே?
மாமா, அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க இங்க வந்தது உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் அவங்கள கூட்டிட்டு வந்தீங்க?
அது அப்படி கேளு. இப்ப நீ என்ன பதில் சொல்றேன்னு நான் பார்க்கத்தாண்டா போறேன். சொல்லு, கேக்குறால சொல்லுடா. சச்சா, நான் எப்படி சொல்ல இவனை போய் இங்க கூட்டிட்டு வருவேன்? இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. தெரியாதா? அடே நீ பொல்லாதவன்னு தெரியும்டா, ஆனா இப்படி ஒரு பொல்லாதவனா இருப்பேன்னு நான் சத்தியம்ல எதிர்பார்க்கவே இல்லடா. உனக்கு என்ன முன்ன பின்ன தெரியாது.
அப்படியா மாமா? நான் என்னமோ அவர் உங்ககிட்ட பேசுறத பார்த்து நீங்க தான் அவர் இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்களோன்னு கொஞ்ச நேரத்துல நான் நம்பிரே பார்த்துட்டேன். நல்ல வேளை நீங்க சொன்னீங்க.
ச்சே, நான் அப்படி பண்ணுவேன் சொல்லும். ரோட்ல போய கண்ட பரதேசிங்க வயித்தெரிச்ச தாங்க முடியாம கண்டதையும் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீ நம்பிடக்கூடாது. நீ மாமா சொல்றதை மட்டும்தான் நம்பணும், சரியா? இதான் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறதாடா மச்சான். நான் பேசாம எங்க வீட்டு கொல்லையில பிட்டத்தை பார்த்து பாட்டு பாடிக்கிட்டு கிடந்தேன். சும்மா கிடந்தவனை வந்து சுரண்டி கூப்பிட்டுட்டு வந்து கூப்பிட்டு வச்சு அசிங்கமா படுத்திக்கிட்டு இருக்க.
நான் இனிமேல் யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன் மாமா.
அவன் பண்ற அலும்பு பத்தாதுன்னு இப்ப இவளும் சேர்ந்துருக்கா அவன் கூட. எப்படி பச்சை புள்ள பேசுற மாதிரி பேசுறா பாரு. சாடிக்கேத்த மூடின்னு சொல்லுவாங்களே, அது இதுதானோ? அப்படிலாம் எதையும் நம்பிடக்கூடாது, சரியா சொல்லும்? இதுக்கப்புறம் நம்மளுக்கு பொறுமை கிடையாது. மவனே, உன் ஆட்டையை இப்ப நான் கழிச்சு விடுறேன்டா. என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? ஆத்தி அழுக்கு முட்டை போட்டு கொடுக்க பாக்குறேன்னு இப்ப மட்டும் இவனை கூட்டிட்டு வந்தது நான் தானே தெரிஞ்சிச்சு. ஒரு வாரத்துக்கு என்கிட்ட பேச மாட்டானே. இவளை பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. எப்படி ஒரு வாரம் பிரிஞ்சிருப்பேன்? ஆஹா, எப்படியாச்சும் இவளை சமாளிச்சு அனுப்பி வச்சிடணும். என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? ஐயோ, இவனை வச்சு செஞ்சதுக்கு இப்ப இவன் என்ன வச்சு செஞ்சிருவா போலயே. செல்லம், மாமாவுக்கு ரொம்ப பசியா இருக்கு பத்துக்க. நீ ஏதாச்சும் செஞ்சு கொண்டுட்டு வரியா?
ஐயோ மாமா, உனக்கு பசிக்குதோ? இரு மாமா, நான் போய் ஏதாச்சும் செஞ்சு கொண்டுட்டு வரேன்.
அத ஃபர்ஸ்ட் செய்ய செல்லம். போயிட்டு அவசரம் இல்ல, பொறுமையா வந்தா போதும். நீ செஞ்சதும் கிச்சன்லயே இருந்து மாமான்னு ஒரு சவுண்டு மட்டும் கொடு, நானே அங்க வந்துடுறேன். நீ இங்க வந்துடாத. இங்க என்ன சத்தம் கேட்டாலும் சரி, நீ திரும்பியே பாத்திரக்கூடாது, என்னன்னு எட்டியும் பாத்திரக்கூடாது, சரியா?
என்ன சத்தம் மாமா கேட்கும்?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது செல்லம். நீ மாமா சொன்ன கேப்பியா கேட்க மாட்டியா?
கேப்பேன் மாமா.
கேப்பல்ல, அப்புறம் என்ன? போ செல்லம், சீக்கிரமா உள்ள போயிரு. என் ஃப்ரெண்ட போல யாரும் மச்சா. ஐயோ, இருக்க இருக்க ஆக்ரோஷமா அவரானே. நீ சீக்கிரம் உள்ள போயிரு செல்லம், சீக்கிரம் போ.
எதுக்கு மாமா சீக்கிரமா போக சொல்ற?
அது எனக்கு ரொம்ப பசிக்குது பத்துக்க, பசி தாங்க முடியல. நீ சீக்கிரம் உள்ள போ.
ஐயோ அப்படியா? இதோ நான் உடனே உள்ள போயிடுறேன் மாமா.
டேய் மச்சான், வாடா.
டேய் மச்சான், எனக்கு உன் மேல கோவம்டா. நான் என்னன்னா உன்னையும் உன் ஆளையும் சேர்த்து வைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு சில பல பிளான் எல்லாம் போட்டு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தா, நீ என்னன்னா சீரியஸ் தெரியாம இப்படி வெளியில போய் நிக்கிற. உ- உனக்கு எத்தனை தடவை நான் சிக்னல் கொடுக்க, உள்ள வர வேண்டியதானடா? வெளியில நின்னு என்னடா பண்ற? உன் காதலுக்காக நான் கஷ்டப்படுறேன், ஆனா உனக்கு எதுவும் விருப்பம் இருந்த மாதிரி இல்லையே. நீ இப்படியே இருந்தனா எப்படி உன் ஆள் கூட மிங்கிள் ஆவ? கொஞ்சமாச்சும் சீரியஸா இருடா லவ்ல. சப்பா, பேசி முடிச்சிட்டியாடா? என்னடா நான் இவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ ஆ, பேசி முடிச்சிட்டியான்னு சாதாரணமா கேக்குற. என்னாச்சுடா மச்சான்? நான் ஆர்மியில இருக்கும்போது பல தீவிரவாதிகளை பார்த்திருக்கேன்டா. அதுலயும் ஆக்ரோஷமான கொடூரமான தீவிரவாதிகளெல்லாம் பார்த்திருக்கேன். நிறைய பேரை புடிச்சு கூட கொடுத்துருக்கேன்டா. இந்த அயோக்கியன், முல்லை மாதிரி முடிச்ச விக்கி, புறம்போக்கு, பித்தலாட்டம் பண்றவன், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். என் வாழ்க்கையில எவ்வளவு கொடூரமான ஆளுங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன்டா மச்சான். ஆனா உன்ன மாதிரி உன்ன மாதிரி மொத்த அயோக்கியத்தனத்தையும் பண்ற ஒரே ஆளை என் வாழ்க்கையிலே இப்பதான் இப்பதான்டா பாக்குறேன் மச்சான். பரவாயில்லடா மச்சான், அ- அதான் நீ இப்ப பாத்துட்டியே, அப்புறம் என்ன? டேய், நான் உன்னை கேவலமா திட்டிக்கிட்டு இருக்கேன், புரியுதாடா? உன்னை திட்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமான ரோசம் ஒண்ணுமே இல்லையாடா? பரவாயில்லடா மச்சான், என்னை யார் திட்டுறா? என்னோட ஃப்ரெண்டு தானே திட்டுறான், அப்புறம் என்னடா? இந்த பாருடா, இந்த வீராவை திட்டுறதுக்கு என் மச்சானுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. அந்த உரிமையை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்டா. நீ மட்டும்தான் என்ன திட்டணும். உனக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் திட்டுடா மச்சான். உம், நான் உன் ஃப்ரெண்டு, நான் உன் மச்சான், நான் உன் உசுறு, நான் கேட்கிறேன்டா. காது குளிர உனக்கு எவ்வளவு என்ன திட்டணுமோ அவ்வளவு திட்டுடா மச்சான், நான் கேட்டுக்கிறேன்டா. உண்மையிலே சொல்லுடா மச்சான், நீ உண்மையிலே மனுஷனா இல்ல எரும மாடா? உன்னை நான் இந்த திட்டு திட்டுறேன், என்னமோ பாராட்டு விழாவுக்கு வந்த மாதிரி பல்ல காமிச்சுக்கிட்டு நிக்கிற. விட்றா மச்சான், இ- இன்னைக்கு நீ என்ன திட்டுற, ஆ, நாளைக்கு நான் இதை விட உனக்கு கேவலமாவும் அசிங்கமாவும் திட்ட போறேன். அதெல்லாம் நீ வாங்கத்தானடா செய்யணும். அப்புறம் என்னடா நமக்குள்ள முடியல, விட்டுரு. என்னடா மச்சான், அ, கோவமா இருக்கியோ? சச்சா இல்லடா மச்சான், நான் இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அப்படியே குளு குளுன்னு இருக்குன்னா பாத்துக்க. ஏன் இப்ப நான் இருக்க சந்தோஷத்துக்கு ஒரு ஃபுல் அடிச்சுட்டு சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே அப்படின்னு கமலஹாசன் பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்கு பாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நீ பண்ணதை நினைச்சு நான் சந்தோஷமா இருக்கேன்னா பாத்துக்க. ஏன் டேய் மச்சான், பத்தியாடா, என்னாலதான் இவ்வளவு சந்தோஷமா இருக்க. மச்சான் நானும் வரேன்டா, என்னையும் சேர்த்துக்கடா அந்த பார்ட்டியில. கண்டிப்பா மச்சான், உன்னையும் சேர்த்துக்காம இருப்பேனா? ஆனா அதுக்கு முன்னாடி இப்போ ஒருத்தி உள்ள போனா தெரியுமா, அவகிட்ட மட்டும் நீ பர்மிஷன் கேட்டுட்டு வந்துரு, இப்பவே உன்னை கூட்டிட்டு போயிடுறேன். அ, அ, இல்லடா மச்சான், அ- அதெல்லாம் நான் வரல, நீ மட்டும் தனியா போய் பார்ட்டி கொண்டாடிக்க. பாரதேசி, என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுட்டு உனக்கு கொண்டாட்டம் கேக்குது. என்னடா ஏண்டா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன்? நான் பேசாம அங்க விட்டத்தை பார்த்து பாட்டு தானே பாடிக்கிட்டு கிடந்தேன். சும்மா கிடந்தவனை சொரிஞ்சு விட்ட கதையா நான் பேசாம படுத்துக்கிட்டு இருந்தவன்ட்ட, டேய் மச்சான், நான் விடிய விடிய உனக்காக கஷ்டப்பட்டு பிளான போட்டு வந்திருக்கேன்டா, வாடா உன்னையும் ஆளையும் சேர்த்து வைக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுங்க, நான் உனக்கு காவலுக்கு வெளியில நிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்ப என்னை கூட்டி அந்த வெளியில காவலுக்கு விட்டுட்டு நீ உள்ள கொஞ்சிக்கிட்டு இருக்க ஆள் கூட. என்னடா அது மட்டுமா, வரும்போது நீ என்ன என்னெல்லாம் உசுப்பேத்தின, டேய் மச்சான் இப்படிடா அப்படிடான்னு இப்படி எனக்கு ஆசையை கட்டி மண்ணள்ளி போட்டுட்டியடா. நான் இப்ப சொல்லுதேன்டா, என் வாலிப சபை ஒண்ணு சும்மாவே விடாது. நீ இப்ப பண்ற பிறகு இதுதான்டா உனக்கு கடைசி ரொமான்ஸ். பாத்துக்கிட்டே இரு, என் வயித்தெரிச்சல் நீ நல்லாவே இருக்க மாட்டே போடா. மச்சான் மூச்சை விட்டு பேசுறா, போய் சேர்ந்துடாத. வேணா நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வரட்டுமாடா? ஏய் உனக்கு சமாதி கட்டிடுவேன் பாத்துக்க. இப்படி நண்பன் நண்பன்னு சொல்லி கடைசியில உனக்கு இப்படி வெளியில காவலுக்கு நிக்க சொன்னதுக்கு பதிலு பேசாம மச்சான் எனக்கு கொஞ்ச நேரம் விளக்கு புடின்னு வெளிப்படையா சொல்லியிருக்கலாம்டா. மச்சான் என்னடா இப்படி எல்லாம் பேசுற? நான் என்ன அப்படியாப்பட்ட ஆளாடா? இது வரைக்கும் சொல்றேன்டா, என் நிலா மேல என் மூச்சு காத்து கூட பட்டது இல்லடா. ஏன் அவளை தொட்டு கூட நான் பேசுறது இல்லடா. இன்னமும் என்னை நீ பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிட்டு இருக்க? டேய் மச்சான் உன் மேல சத்தியமா சொல்லுதேன்டா, இது வரைக்கும் நான் நிலாவோட நகைக்கண்ணு கூட தொட்டு பார்த்தது கிடையாதுடா. நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட ரெண்டு ஸ்டெப் தள்ளி நின்னுதான் பேசுவோம். எங்களுக்குள்ள அவ்வளவு கேப் இருக்குன்னா பாத்துக்க. ஏன் ஏன்னா நான் நல்லவனாவே இருந்துட்டேனா அதனால எனக்கு ஒண்ணுமே தெரியாம போச்சுடா. உண்மைக்கு தான்டா, நீ நம்பலனாலும் என்ன பாக்குறாங்களே இவங்க கிட்ட எல்லாம் கேளு இந்த வீரா எப்படின்னு, அவங்க சொல்லுவாங்க நான் அவ்வளவு நல்லவன்டா நானு. பரவாயில்ல, நீ நம்பலனாலும் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் பாத்துக்க. இருந்தாலும் என் வாழ்க்கையில தான் இப்படி எந்த சம்பவமே நடக்கல, எனக்கும் அதை பத்தி ஒண்ணும் தெரியல. சரி உன் வாழ்க்கையிலயாச்சும் ஒரு நல்ல சம்பவம் நடக்கட்டும்னு உனக்காக கஷ்டப்பட்டு ஒரு சூப்பர் பிளான் இப்போ ஒண்ணு போட்டு வச்சிருக்கேன்டா. அதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினைச்சுக்க மச்சான். என் காலில் விழுந்து கதறிடுவேனா பாத்துக்க. ஏன் உன் காலில் இப்ப கூட நான் உழுவுறேன்டா. ஆனா இனிமேலு எனக்காக இந்த பிளான் போட்டேன் அந்த பிளான் போட்டேன்னு சொல்லிக்கிட்டு என் வீட்டு பக்கம் மட்டும் வந்துட்டேன்னு நினைச்சுக்க மவனே, நான் உண்மையில ஆர்மில இருந்து வரும்போது துப்பாக்கி கொண்டுட்டு வந்திருக்கேன், உன் வாயு மேலேயே சுட்டுருவேன் பாத்துக்க. மச்சான் உண்மையிலேயே உனக்கு ஒரு சூப்பர் பிளான் போட்டு வச்சிருக்கேன்டா. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா மச்சான், என்னை தயவு செய்து விட்டுரு. இதுக்கப்புறம் உன் திசை பக்கம் கூட நான் எட்டி பார்க்க மாட்டேன். போதும்டா, இதுக்கு மேல என் நெஞ்சு தாங்காது பத்துக்க. சொன்னா கேளு, கேட்க முடியாதுடா. பாரா நான் வீட்டுக்கு போறேன், பின்னாடியே வந்துட்டேன் எட்டி மிதிச்சிருவேன். டேய் போகாதடா, சொன்னா கேளு. என்னடா சொல்றது, நான் வீட்டுக்கு போகத்தாண்டா போறேன். அப்போ வீட்டுக்கு போறேங்கிற. ஆமாண்டா நான் வீட்டுக்கு தான் போறேன், போடா. என்னது இப்ப வெடிச்சது? மச்சான் வேற உறைஞ்சு போய் நிக்கிறான். டேய் மச்சான், மச்சான்,
அம்மா விளையாட்ட விளையாடி பாப்போம். அச்சனம் இச்சனம் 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 அச்சாரம் போட்ட பின்னே அச்சோ எதுக்கு? பரிசம் போட்டதுமே பெற்றுக்கலாம். தப்பே இல்ல, தப்பே இல்ல, ஐ ஐ தப்பே இல்ல.
குன்றுவேன்.
என்ன மச்சான் சினுங்கிறான்? என்ன நடக்குதுங்க? அதானே பார்த்தேன், மச்சான் என்னடா திடீர்னு சினுங்கிறானேன்னு. இவ்வளவு நேரம் என்ன என்னெல்லாம் பேசுன, இப்ப பாருடா உன்ன. மச்சான் நீ எங்கேயோ போறேன்னு சொன்ன போவல? பரவாயில்லடா நீ போயிட்டு வா, எனக்கு கொஞ்சம் இங்க வேலை இருக்கு பத்துக்க, முடிச்சிட்டு வர லேட் ஆகும். நீ போயிட்டு ரொம்ப லேட்டா அப்புறமா வாடா.
போய் உள்ள உஷாராயிட்டான். ம் சரிடா மச்சான், நான் போயிட்டு அப்புறமா வாரேன். பரவாயில்லடா மச்சான், வந்தா வா, இல்லைன்னா அப்படியே போயிரு. நீ நடத்துடி.
மாமா என்னாச்சு?
நிக்கிறத பார்த்தா தெரியல. இனி அதுங்க ரெண்டுத்துக்கும் நம்ம கண்ணு தெரிய மாட்டோம். அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க. வாடிச்சலும் நம்ம அப்படியே ஓரமா போயிருவோம். மச்சான் போகும்போது மறக்காம கதவை சத்திட்டு போயிடுறா. இதுக்கப்புறம் வந்து நின்னோன்னு நினைச்சுக்க, ஏன் பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ண வச்சிருவான். வா நம்ம ஓடிடுவோம். டேய் முத்துப்பாண்டி, உன் வாழ்க்கையில இன்னைக்கு தான்டா முத முதல்ல ஒண்ணு நடக்க போகுது. நல்ல தைரியமா இருந்துக்க, வீக்னஸ் வெளியில கட்டிடாதடா மச்சான். கிட்ட வர்றது
கொன்றுவேன் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் நான் வரமாட்டேன். நீங்கள் ஏதோ பேசணும்னு தானே அவ நிலா என்கிட்ட சொன்னா. அப்புறம் என்ன, அங்கேயே நின்று பேசுங்க, எனக்கு காது நல்லா கேட்கும்.
பேச வந்திருக்கனா? ஆஹா, இவகிட்ட இப்ப சொல்லிலாம் நம்மளால புரிய வைக்க முடியாது. அப்படி பேசிக்கிட்டு இருந்தோம் அன்னைக்கே மாதிரி ஏதாச்சும் நடந்துரும். முதல்ல செயல்ல இறங்கிடும், அதுக்கப்புறம் தான் பேச்செல்லாம். ஏடி ஒழுங்கா கிட்ட வந்துரு, இல்லைன்னு நினைச்சுக்கயேன் என்ன பண்ணுவேனே உனக்கு தெரியாது, பாத்துக்க.
என்ன பண்ணுவீங்க? இந்த பாருங்க, இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. பக்கத்துல மட்டும் வந்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்புறம் அவ்வளோதான், தொலைச்சு போடுவேன் தொலைச்சி.
சப்பா முடியலப்பா. எத்தனை ஒன்னத்தை தான் நம்ம சமாளிக்க. இப்பதான் ஒரு பஞ்சாயத்தை தீத்து, இவ அதுக்குள்ள மறுபடியும் ஒரு பஞ்சாயத்தை கூட்டிடுவா போல. இனிமேலே இவளை பேச விடக்கூடாது.
இந்த பாருங்க, தள்ளி நின்றுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். வேண்டாம்.
இல்லடி, நான் சம்பவத்தை பண்ணிட்டு தான் உன்கிட்ட பேசலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அந்த வீரப்பையன் என்னை உசு பேத்தி விட்டுட்டு போயிருக்கான். இதுக்கு மேல தாங்காது பத்துக்க. ஏதாச்சும் முரண்டு குடிச்சேன்னு தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்க மவள, இன்னைக்கு இந்த முத்துப்பாண்டியோட குணத்தை நீ பாத்துருவ.
எது?